ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, கிருபையின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் 36வது சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவார்கள் என்று தாவீது சொல்லுகிறாராம். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவைப்படுகிறது. நாம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபை என்று வேதத்தில பார்க்கிறோம். ஆமென். தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் கிருபையை தருகிறார் என்று பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல பாடுகள் நிறைந்த இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கும் போது தாவீதை போல நாமும் அவருடைய கிருபையை அண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய கிருபை நமக்கு இருக்கும் போது அவர் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார், அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். தாவீது இங்கு சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய செட்டைகளின் நிழலில உம்முடைய கிருபை இருந்ததால் வந்தடைவார்கள் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபையை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் போய்கொண்டிருக்கிற காரியங்களில, ஒரு தொழிலில, உங்கள் வியாபாரத்தில, உயர்வுல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களில தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், என் ஜீவனை பார்க்கிலும் உடைய கிருபை நல்லது என்று. அப்படிப்பட்ட கிருபை ஒவ்வொரு நாளும் நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் அண்டிக் கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை நமக்கு இருக்கும் போது அவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும். இந்த வேதத்துல பார்க்கிற பிரகாரமாய் அவர் நம்மை பாதுகாப்பார். நாம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களை வாய்க்க செய்வார். நம்மோடு கூட ஆண்டவர் இருந்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருப்பார். நிச்சயமாகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கிருபையை தர வல்லவராய் இருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதியது என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அண்டிக் கொள்கிற பிள்ளைகளாய், அவரை தேடுகிற பிள்ளைகளாய் இருந்து அவருடைய கிருபையை பெற்று இந்த வாழ்கிற வாழ்க்கையில வாழ்ந்து நிச்சயமாகவே நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். ஒரு நிமிடமாய் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளில பார்த்த வேத வசனத்தின்படியாக ஆண்டவரே உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபையை அப்பா எங்களோடு கூட இணைந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நிறைவேறுவதற்கு, அவர்கள் ஆசீர்வாதமா இருப்பதற்கு, வியாதியிலிருந்து விடுதலை தருவதற்கு ஒவ்வொரு நாளும் அவர்களோடும் அவர்கள் குடும்பத்தோடும் கூட உம்முடைய கிருபை இருக்கணும்னு நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை இருக்கும்போது உம்முடைய செட்டைகளின் நிழலில வந்தடைவார்கள் என்று தாவீது சொன்னது போல ஆண்டவரே ஒரு பாதுகாப்பு இருக்கும் ஆண்டவரே, ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், ஒரு செழிப்பு இருக்கும் அப்பா. அப்படிப்பட்ட கிருபை இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்துல உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
என்னென்ன காரியங்களில் ஒரு ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து உம்முடைய தயவை, உம்முடைய கிருபையை, உம்முடைய காருண்யத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு கிருபை உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தயவு உண்டாவதாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்து நீங்க உயர்த்தி கனப்படுத்துங்க. நீங்க அவர்களோடு இருக்கிறீர்கள் என்பதை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அப்படி செய்து உம்முடைய செட்டைகளின் நிழலில பாதுகாத்துக் கொள்ளுகிறபடியால உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.